மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து ஜயரஸ் வீட்டுக்கு போகிறார். கவனமாய் கேளுங்கள், முடிக்கிறேன். ஜயரஸ் வீட்டுக்கு போகும் வழியில் இயேசுவை பார்த்து ஜயரஸ் கூப்பிடுகிறார், என் வீட்டுக்கு வாங்கள், என் மகள் மரித்து போகிறாள், சுகவீனமாய் இருக்கிறாள், நீர் வந்து கையை வைத்தால் அவள் சுகமாய் விடுவாள் என்று அழைத்துக் கொண்டு போகிறாள். இயேசு வேகமாக சரி என்று சொல்லி ஜயரஸோடு கூட வீட்டுக்கு போகிறார். போகிற வழியில் சில சலசலப்புகள், போகிற வழியில் சில கூட்டங்கள், போகிற வழியில் ஒரு பெண்மணி வஸ்திர தொங்கலை தொடுகிறாள். தாமதமாயிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் வரும்போது ஜெயரஸ் வீட்டின் வேலைக்காரன் ஓடி வந்து சொல்லுகிறான், ஐயா, எஜமானனை தொந்தரவு செய்யாதிருங்கள், உங்கள் மகள் மரித்து போய்விட்டாள். Your daughter is dead. Don't disturb the master anymore. Amen. ஹalleluya. என்ன தெரியுமா வேலைக்கார சொல்றான்? மகள் செத்துட்டாரு, அதனால இனி நீ இயேசுவோடு கூட நடக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இன்னைக்கு காலையில் இப்படி சொல்ல விரும்புறேன், எது செத்தாலும் நான் இயேசுவோட நடப்பதை நிறுத்த மாட்டேன். இயேசு ஜெயரஸை பார்த்து சொன்ன வார்த்தை ஒரு அலையில சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொன்னார், ஆமென், நீங்க சொல்ற ரிப்போர்ட் எனக்கு தெரியுது, மகள் மரிச்சிட்டால் எனக்கு தெரிகிறது, ஆனால் பயப்படாதிருங்கள், விசுவாசமாயிருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? இயேசுவோடு நடந்த ஜெயரஸ் வீட்டுக்கு சென்ற போது மரித்த மகளை மீண்டும் கர்த்தர் உயிர்த்தெழ செய்ய வல்லவராய் இருக்கிறார். சில விஷயங்கள் செத்த பின்னாடியும் இந்த மாதங்கள் எல்லாம் கர்த்தரை விட்டு விலகாமல் செத்துச்சுன்னு அறிக்கை சொன்ன பின்னாடியும் கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்வார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நடந்து வந்த ஒரு 20 பேர், ஒரு 25 பேர், ஒரு 30 பேர், ஒரு 40 பேர், எல்லாருக்கும் இந்த வார்த்தை இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா நடந்து வந்த சிலருக்கு யாருக்கு தெரியும், இன்றைக்கு வீட்டுக்கு போகும்போதே செத்து போன சில விஷயங்களை கர்த்தர் மீண்டும் உயிர்த்தெழ செய்ய வல்லவராயிருக்கிறார். வியாதியை மட்டும் சுகமாக்கிறவர் அல்ல என் தேவன், மரித்ததை கூட உயிர்த்தெழ வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.